வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். மூதறிஞர் ராஜாஜி அவர்களின் மகாபாரதம் வியாசர் விருந்து. யுத்தத்தில் இறந்தவர்களுடைய ஆத்ம சாந்திக்காக எள்ளும் தண்ணீரும் விட்டுவிட்டு கங்கை கரையில் பாண்டவர்கள் ஒரு மாதம் தங்கினார்கள். ஒரு நாள் நாரதர் வந்து, தருமபுத்திரனே, கிருஷ்ணனுடைய அனுகிரகத்தினாலும் அர்ஜுனனுடைய பலத்தினாலும் உன்னுடைய தருமத்தின் பலத்தாலும் நீ வெற்றி பெற்றாய். பூமி முழுவதும் உனதாயிற்று. சந்தோஷம் அடைந்தாயா என்றார். பகவானே, பூமி எனதாயிற்று என்பது உண்மை. ஆயினும் சுற்றத்தார் மாண்டார்கள். பிரியமான குமாரர்களை பலி கொடுத்தோம். இந்த வெற்றி பெரிய அபஜயமாகவே எனக்கு தோன்றுகிறது. நாரதரே, மாறுபடாத நியாயமும் உலகம் வியக்கும்படியான சாமர்த்தியமும் படைத்திருந்த எங்களுடைய தமையன் கர்ணனை பகைவன் என கருதி கொன்றுவிட்டோம். ராஜ்யத்தில் ஆசை வைத்து இந்த பெரிய பாபத்தை செய்துவிட்டோம். அவனோ தாயாருக்கு தான் கொடுத்த வாக்கை காப்பாற்றி என்னை கொல்லாமலேயே விட்டான். இத்தகைய தமையனை கொலை செய்த நீசனான என்னுடைய மனம் மிகவும் தவிக்கிறது. கர்ணனுடைய பாதங்கள் எங்கள் தாயார் குந்தியினுடைய பாதங்களைப் போலவே இருந்தன. சபையில் எங்களை அவன் அவமதித்த போது எனக்கு உண்டான கோபம் அவனுடைய கால்களை கண்டதும் எப்படியோ தணிந்து விட்டது. இது இப்போது நினைவுக்கு வருகிறது. இவ்வாறு சொல்லி யுதிஷ்டிரன் பெருமூச்சு விட்டு மிகவும் துக்கப்பட்டான். இதன்பின் நாரதர் கர்ணனுடைய சரித்திரத்தையெல்லாம் எடுத்து சொல்லி அவனுக்கு ஏற்பட்ட சாபங்களையும் எடுத்து சொன்னார். அர்ஜுனன் தன்னை விட தனுர்வேதத்தில் சிறந்தவன் என்று கர்ணன் தெரிந்து கொண்டு அதற்காக துரோணரை அடைந்து தனக்கு பிரம்மாஸ்திரத்தை உபதேசித்து தரும்படி கேட்டான். அவர் அது தன்னால் முடியாது, ஒழுக்கம் தவறாத பிராமணன் அல்லது பெரும் தவம் புரிந்து சுத்தமடைந்த க்ஷத்திரியன் இருவருமேதான் அடைய முடியும் என்று சொல்லிவிட்டார். பிறகு கர்ணன் மகேந்திரமலைக்கு சென்று பரசுராமரை ஏமாற்றி தான் பிராமணன் என்று சொல்லி அவரிடம் சீடனாக அமர்ந்து தனுர்வேதமும் அஸ்திரங்களும் கற்றுக்கொண்டான். ஒரு நாள் தனியாக விற்பயிற்சி செய்து கொண்டிருந்த சமயம் அந்த ஆசிரமத்திற்கு சமீபத்தில் ஒரு பிராமணருடைய பசு தற்செயலாக அடிபட்டு இறந்துவிட்டது. பசுவுக்கு உடையவராகிய பிராமணர் கோபமுற்று, யுத்தத்தில் உன் தேர் சக்கரம் மண்ணில் பதிந்து போகும், அப்போது இந்த பசுவைப் போல நீயும் கொல்லப்படுவாய் என்று சொல்லி சபித்தார். பரசுராமர் கர்ணனிடம் மிகுந்த அன்பு கொண்டு எல்லாவித விற்பயிற்சியும் பிரம்மாஸ்திரத்தை பிரயோகிக்கும் முறையும் நிவர்த்திக்கும் முறையும் உள்பட உபதேசித்தார். ஒரு நாள் அவர் இந்த மாணவன் பிராமணன் அல்ல என்று கண்டு கொண்டு விட்டார்.
ஒரு புழு கர்ணனுடைய தொடையைக் கடித்துத் துளைத்துக் கொண்டிருந்தும் வெகுநேரம் அதைப் பொறுத்துக் கொண்டு கொஞ்சமும் அசையாமல் தன் தொடைமேல் தலை வைத்து தூங்கிக் கொண்டிருந்த பரசுராமரை எழுப்பாமல் இருந்தான். பிறகு இரத்தம் ஓடிப் பெருகி அவரை எழுப்பிற்று. பரசுராமர் எழுந்து கர்ணனைப் பார்த்து, மூடனே, இத்தகைய சகிப்புத்தன்மை சத்திரியன்தான் படைத்திருப்பான். உண்மையைச் சொல். நீ பிராமணன் அல்ல. என்னை ஏமாற்றி விட்டாய். என்னிடம் நீ கற்றுக் கொண்ட வித்தை மரண காலத்தில் உன் நினைவுக்கு வராது என்று சபித்து விட்டார். கர்ணனுடைய சகிப்புத்தன்மையே அவன் சத்திரியன் என்பதைக் காட்டிவிட்டது. பரசுராமருக்கு சத்திரியர்கள் மேல் மிகுந்த சாத்திரம். கர்ணன் மகா கொடையாளி. ஒரு நாள் பிராமண வேஷம் பூண்டு வந்த தேவேந்திரனால் யாசிக்கப்பட்டு தன் குண்டலங்களையும் கவசத்தையும் கர்ணன் கழற்றிக் கொடுத்து விட்டான். தெய்வீக சக்தி பொருந்திய குண்டலங்களையும் உடன் பிறந்த கவசத்தையும் கொடுத்துவிட்டு பிறகு கர்ணன் பலவீனமடைந்தான். குந்திக்கு கர்ணன் தந்த வரத்தினாலும் பரசுராமருடைய சாபத்தாலும் பசுவை இழந்த பிராமணருடைய கோபத்தாலும் பீஷ்மர் மகாரதர்களில் இவனை ஒருவனாக கணக்கிடாமல் அவமானப்படுத்தியதாலும் தேரை ஓட்டிய சல்லியன் செய்த இகழ்ச்சியின் பயனாகவும் வாசுதேவனுடைய யுத்த முறைகளில் கர்ணன் இறந்தான். இவ்வாறு பல காரணங்கள் ஒன்று கூடி கர்ணன் மரணமடைவதற்கு ஏதுவாயின. நீதான் அதற்கு காரணம் என்று நினைத்து துக்கிக்க வேண்டாம் என்றார் நாரதர். யுதிஷ்டிரன் நாரதரின் சொற்களால் ஆறுதல் அடையவில்லை. குந்தி தேவி சொன்னாள், கர்ணனை குறித்து நீ சோகப்படாதே. கெட்ட புத்தியுள்ள துரியோதனனை விட்டுவிட்டு உன் பட்சம் வந்து சேரும்படி அவன் தகப்பன் சூரிய பகவானே முயன்றான். நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன். அவன் கேட்கவில்லை. அவன் முடிவுக்கு அவனே காரணம் என்றாள். கர்ணனுடைய பிறப்பின் ரகசியத்தை மூடி வைத்து எங்களை நீ வஞ்சித்து விட்டாய். அதனால் எங்களுடைய பெரும் துக்கத்திற்கு காரணமானாய். இன்று முதல் பெண்கள் ரகசியத்தை காப்பாற்ற சக்தி அற்றவர்களாகட்டும் என்று யுதிஷ்டிரன் அண்ணனை கொன்றோமே என்ற வருத்தத்தில் சாபமிட்டதை பௌராணிகர் ஒரு கதை கற்பித்து சொல்கிறார். பெண்கள் ரகசியத்தை காப்பாற்ற மாட்டார்கள் என்பது உலக அபிப்பிராயம். அதையொட்டி இந்த கதை அழகாக கற்பனை செய்யப்பட்டிருக்கிறது. லௌகீக லாப நஷ்டம் எவ்வாறாயினும் ரகசியத்தை காப்பாற்றுவது ஒரு பெரிய தார்மீக குணம் என்று எண்ண வேண்டியதில்லை. அது இல்லையே என்று ஸ்திரீகள் விசனப்பட வேண்டியதில்லை. ரகசியத்தை காப்பாற்றும் சக்தி இல்லாமலிருப்பது அறத்துறையில் ஒரு பெரும் குறையல்ல. பெண்களுக்கு இயற்கையான அன்பினால் ரகசியங்களை காப்பாற்றுவதில் குறை ஏற்படலாம். ஆயினும் பெண்கள் சிலர் ரகசியங்களை நன்றாகவே காப்பாற்றி வருகிறார்கள். தவிர ஆண்மக்கள் எல்லோருமே இந்த சாமர்த்தியம் பெற்றிருக்கிறார்கள் என்று சொல்ல முடியாது. பயிற்சி பேதத்தினாலும் தொழில் பேதத்தினாலும் உண்டாகும் வித்தியாசங்களை ஆண்களின் குணம் பெண்களின் குணம் என்று பிரித்து சொல்லிவிடுவது உலக இயல்பு. நன்றி. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.